பாராளுமன்றத்தில் வக்ஃப் போர்டு சட்டத்தை திருத்துகின்ற மசோதா கொண்டு வரப்பட்ட பொழுது சிறுபான்மை நல அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் திருச்சி மாவட்டத்தையும் திருச்செந்துறை ஊரையும் பற்றி அதில் எடுத்து காட்டி தான் அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டு மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ அது ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த திரு ஜெகதம்பிகா பால் அவர் தலைமையிலான ஜேபிசி கமிட்டிக்கு பதினைந்து நாட்களில் நாடு முழுவதும் இருக்கின்ற இது மாதிரியான பிரச்சனைகள் குறித்து அவர்களுக்கு பொதுமக்களேவோ அல்லது என்ஜிஓஸ் அல்லது சமூக ஆர்வலர் அவர்கள் மூலமாக தகவல் தெரிவிக்க சொல்லி அந்த கமிட்டி ஏற்கனவே அறிவிக்கை கொடுத்துருக்கு. இந்த பிரச்சனை தொடர்பாக முதல் முதல் இங்கு பத்திரம் பதிய மாட்டோம் என்று சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் நோட்டிஃபை பண்ணின அன்றைக்கே நான் இங்கே வந்திருந்தேன். அன்றைக்கி டிஆர்ஓ பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டெம்பரரியாக அனுமதிக்கிறோம்னு சொல்லி அறிவித்தாங்க. இங்கே மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூருங்கிற ஊரில் ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு வன்னியர் சமுதாய மக்களுக்கு சொந்தமானது. அதுவும் அவர்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா கோர்ட்டு மூலமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக அது இந்துக்களுக்கு கொடுக்கப்பட்டது தீர்ப்பின் மூலமாக. ஆனால் அதை வக்ஃபு போர்டு இது எங்களோட சொத்து அப்படின்னு சொல்லி அந்த பதினைந்து குடும்பங்களையும் அங்கேருந்து டிஸ்பிளேஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கின்ற விவசாய மக்கள் எல்லாரையும் கூட்டி அங்கே போராட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு இப்போது அதுவும் ரெஸ்டோர் ஆகிருக்கு. அதே மாதிரி நம்ம திருச்சி மாவட்டத்தில் திருச்செந்துறை, மேக்குடி, கடியாக்குறிச்சி, வெங்கல்குடி, சமயபுரம், அரசங்குடி, தாளக்குடி, காட்டூர், மகிழம்பாடி, வேணுகோபால் நகர், அரியமங்கலம் உட்கடை, திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள், இவைகள் வக்ஃபு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு. இது பிரச்சனை என்னென்னா, நான் அதை ராணிப்பேட்டை கலெக்டர்கிட்டே சொன்னேன். இப்போ இந்த கலெக்டரேட் என்னதுன்னு சொல்லிடுறேன், என்ன பண்ணுவீங்க? நியாயமான அதிகார தோரணையில் பேசுகிறதுனா வேறு மாதிரி பேசலாம். ஆனால் நியாயமாக பேசுறதுனா என்ன என்ன ஆதாரம் கேட்கணும் இல்லையா? இந்த கோவில் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. காரை கோவிலாக கட்டப்பட்டு அதற்கு பிறகு குந்தவை நாச்சியார் அவர்கள் இதை கற்கோவிலாக மாற்றினார்கள். இஸ்லாம் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இந்த கிராமம் முழுதும் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? யார் எழுதி வைக்க முடியும்? ஏன்னா இதில் பின்னாடியே கல்வெட்டில் இந்த மதில் சுவர்லேருந்து அந்தநல்லூர் கால்வாய் வர இடம் இந்த சுவாமிக்கு சொந்தம். சந்திரசேகர சுவாமிகள், மானேந்திய வள்ளி சமேத சந்திரசேகர சுவாமி சொந்தம்னு இருக்குது. ஆக இந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, கோயம்புத்தூர், வெள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் அதிகமான இடங்கள் எந்த ஆதாரமும் இல்லாமல் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு வக்ஃபு போர்டு செக்ரட்டரி கிளைம் பண்ணுறார். Nineteen ninety five Waqf board amendment act மிக மோசமான ஒரு சட்டமாக நமக்கு தெரியுது. இதெல்லாம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்திருந்தாலும் அவங்க செயல்படுத்தலை. இங்கே செயல்படுத்த துணிந்தது இருபத்தி ரெண்டில், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இருபத்தி ரெண்டு ஆகஸ்டில் நான் இங்கே வந்திருந்தேன். இது மாதிரியாக மத்திய பிரதேசில் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு நிர்வாகம் பண்ணுற ஒரு தொல்பொருள் கட்டடம், அதை வக்கு போர்டு தன்னுதுன்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஹைகோர்ட்டு மிகப்பெரிய கண்டனத்தோடு அதை நல்லிஃபை பண்ணியிருக்கு. அதோடு இல்லாமல் பீகாரில் இதே மாதிரி திருச்செந்துறை போலவே ஒரு முழு கிராமமும் வக்கு போர்டுக்கு சொந்தம்னு. ஆனால் அங்கே குடியிருக்கிற ஒரு ஒருவர்கிட்டையும் பட்டா இருக்குது. அவங்க எப்படி இன்ஹெரிட் பண்ணாங்க, ஹெரிடிட்டரி சீக்வன்ஸ் கரெக்டாக இருக்குது. ஆக நாடு முழுவதும் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலே நடந்திருக்கு, அக்கிரமம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து இந்த சட்டம் வரும்பொழுது வக்கு போர்டுக்கு சொந்தமாக நாலு லட்சம் ஏக்கர் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எவ்வளவு இருக்குது தெரியுமா? ஒம்பது லட்சத்து நாற்பதாயிரம் ஏக்கர். இது டிஃபென்ஸு ரயில்வேஸுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய லேண்ட் ஓனர் வக்கு போர்டு. அதுவும் இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு more than doubled, four lakh ஏக்கர்ஸ்னு இருந்தது நைன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் ஏக்கர்ஸ்னு ஆகிருக்கு. இது எல்லாமே எந்த ஆதாரமும் இல்லாமல் எப்படி பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலை வக்கு போர்டு தனக்கு சொந்தம் அப்படின்னு அதர்மமாக கிளைம் பண்ணுதோ. இப்போ வந்து திடீர்னு ஆயுதத்தை கீழே போட்டாங்க. இந்த ச இது நம்ம இங்கே வந்தப்போ ஆமாம் எங்களுது தான் கோவில், அங்கே இருக்கலாம், ஆனால் கோவிலை சுற்றி இருக்க நிலமெல்லாம் எங்களுதுன்னு எப்படி இருக்குது? கோவில் இருக்கலாமா, ஆனால் கோவிலை சுற்றி இருக்க நிலமெல்லாம் வக்கு போர்டோட தான். அதாவது ஒரு இந்திய குடியரசுக்குள்ள ஒரு இஸ்லாமிய குடியரசா? ஏன்னா அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு, இதற்கு எதிராக யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் அவங்க எங்கே அப்பீல் பண்ண முடியும்னா வக்கு கோர்ட்டில். It cannot be challenge in any civil கோர்ட்டுன்னு. நீங்கள் அதை சொன்ன உடனே இந்த ஆவலாதி என்ன பண்ணுறாங்க, யூபி வக்கு போர்டு தாஜ்மஹால் எங்களோடதுன்னு கிளைம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தாஜ்மஹாலுடைய நிர்வாக குழு ட்ரஸ்டி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தாஜ்மஹாலை யாரும் கிளைம் பண்ணுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ரெண்டாவது, எங்களோட பர்வியூக்கு வெளியில் எந்த இதுவும் இருக்க முடியாது. எந்த சட்டமாக இருந்தாலும் it is subjected to the scrutiny of Supreme Court அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் அந்த ஒரு இதில் தீர்ப்பு வந்தது, ஹோல் ஆக்ட் should be ரிவ்யூடுங்கிற இதுக்கு ஒருவர் திரு உபாத்தியாயாங்கிற வழக்கறிஞர் வழக்கு தொடுத்திருந்தார். ஆனால் அதுக்கு தீர்ப்பு இன்னும் வரலைங்கிறதுனால அரசாங்கம் இந்த அமெண்ட்மெண்ட்டு கலெக்டர்னு சொல்லியிருக்கிறது காரணம் என்ன? பொதுவாக நிலத்துக்கு உடைமையாளர் யார்? கலெக்டர் தான். கவர்மெண்ட் லேண்ட் இருக்குது, கலெக்டர், சப் கலெக்டர் அவங்க தான். அதனால் இவங்களோட கிளைமை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் படைத்தது கலெக்டர் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா முஸ்லீம் இல்லாத ஒருத்தர் அதை எப்படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவார்? அது என்ன வக்கு கிளைம் பண்ணினா அது வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கா? அதை யாரும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண முடியாதாங்கிற கொஸ்டின் வருது. அதே போல் இந்த சட்டத்தை பொறுத்தவரை வந்து முஸ்லீம் அல்லாதவர் எப்படி வக்கில் இருக்க முடியும்? நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க. இந்த காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ கேட்கக்கூடாது. ஏன்னா இவர்கள் உண்மையை பேசுவதில்லை என்று சத்தியம் பண்ணி பிறப்பெடுத்தவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள், திமுக, விசிகா எல்லாமே. காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி பதிமூணில் வக்ஃப் ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணும் பொழுது even non Muslims can create Waqf அப்படின்னு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது யார்? இந்த சாக்ஷாத் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அண்ட் கம்பெனி. அப்போது ஒரு நான் முஸ்லீம் வக் உருவாக்கலான்னா வக் நிர்வாகம் பண்ணலாம் தானே. ஸோ நான் முஸ்லீம்ஸை உள்ளே கொண்டு வந்ததே டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆக்டு. ஆகவே நியாயமான முறையில் சரியான அமெண்ட்மெண்ட்ஸோட அந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை பல முஸ்லீம் தலைவர்கள் ஆதரிக்கிறாங்க. உங்களுக்கு நான்
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.